வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே. ஊராட்சி செயலரை ஊராட்சி செயலரை ஊராட்சி செயலரை ஊராட்சி செயலரை வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசாணை இல்லாமல் அரசாணை இல்லாமல் நகர மாட்டோம் நகர மாட்டோம் நகர மாட்டோம் நகர மாட்டோம். ஏமாற்றாதே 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 ஏமாற்றாதே. ஊராட்சி செயலரை ஊராட்சி செயலரை உழைக்கும் எங்களை உழைக்கும் எங்களை ஏமாற்றாதே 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 ஏமாற்றாதே. போராடுகிறோம் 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 போராடுகிறோம். ஓய்வூதியம் கேட்டு ஓய்வூதியம் கேட்டு ஓய்வூதியம் கேட்டு ஓய்வூதியம் கேட்டு போராடுகிறோம் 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 போராடுகிறோம். நகர மாட்டோம் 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 நகர மாட்டோம். அரசாணை இல்லாமல் அரசாணை இல்லாமல் நகர மாட்டோம் நகர மாட்டோம் நகர மாட்டோம் நகர மாட்டோம். வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே.
செய்து வருகின்ற கிராம ஊராட்சி செயலர்களை தமிழக அரசின் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில், குறிப்பாக நாங்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் ஓய்வூதிய திட்டத்தை இணைக்க வேண்டும் என்றும், நாங்கள் ஜனவரி முதல் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை இணைக்க வேண்டும் என்றும் தொடர் போராட்டம் நடத்துகிறோம். போராட்டத்தின் பொழுதெல்லாம் பேச்சுவார்த்தை என்ற பெயரில பல முறைகள் பேச்சுவார்த்தை எழுதி கொடுத்திருக்கிறார்கள். உங்களை இணைக்கப்படும், உங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை என்று. கடந்த ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி வரை தொடர்ச்சியாக எட்டு நாட்கள் சென்னையில நாங்கள் போராட்டம் நடத்தினோம். எட்டு நாட்கள் போராட்டம் நடத்திய பொழுது பொங்கலுக்கு முன்பதாக எங்களுக்கு என்ன சொன்னார்கள்? தேர்தலுக்கு முன்பாக அரசாணை வெளியிடுவோம் என்று சொன்னார்கள். நாங்களும் நம்பிக்கையோடு போனோம். எழுதி எழுத்துப்பூர்வமாக கொடுத்திருக்கார், தேர்தலுக்கு முன்பாக அல்ல, விரைந்து என்று. ஆனால் சொன்னது தேர்தலுக்கு முன்பாக என்று சொன்னார்கள். ஆனால் நாங்கள் நம்பிக்கையோடு போனவுடன் சட்டமன்ற கூட்டத்தொடரில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பகுதி நேர பணியாளர்கள் ஏழாயிரத்தி எழுநூறு பேசிக் வாங்கக்கூடிய பணியாளரோடு இணைத்து எங்களுக்கு பென்ஷன் மூவாயிரத்தி நானூறு என்று அறிவித்திருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஊராட்சி செயலரையும் பொதுப்படையாக செய்துவிட்டது. எனவே நாங்கள் பத்தாம் நாளாக இன்னைக்கு நேற்று போராட்டம் தொடங்கி பத்தாம் நாளாக நாங்கள் போராட்டம் மீண்டும் தமிழ்நாடு அரசு எங்களை உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்திட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் கோரிக்கை வைத்து நாங்கள் இன்றைக்கு இரண்டாம் நாளாக போராட்டம் நடத்தி வருகிறோம். எங்களுடைய இரண்டாம் நாள் போராட்டத்தில் நாங்கள் இருக்கும் பொழுது இங்கே பத்தாம் நாள் போராட்டம், இன்று இந்த இரண்டாவது கட்டத்தில் இரண்டாம் நாள் போராட்டம் நாங்கள் இருக்கின்ற வேளையில தமிழ்நாட்டில் பத்தாயிரம் ஊராட்சி செயலர் நாங்கள் போராட்ட களத்தில் இருக்கோம். ஆனால் ஐநூறு ஊராட்சி செயலருக்கு மேல் மாநில நிர்வாகம் சஸ்பெண்ட் செய்திருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களில் சகட்டு மேனிக்கு மாவட்டத்துக்கு இருபது பேர் முப்பது பேர். குற்றச்சாட்டு என்ன? ஏதாவது ஒரு போலியான குற்றச்சாட்டை உருவாக்குகிறார்கள். வரி வசூல் செய்யவில்லை, இத்தனை நாள் செய்யலையா, அதிகாரம் எங்களுக்கு இருக்கிறதா? அப்ப முண்டேதிட்டு போடுகிறார்கள். போராட்டங்களை ஒடுக்கும் விதமாக செய்கிறார்கள். சமூக நீதி பேசுகின்ற இந்த மண்ணிலே, அம்பேத்கர், பெரியார், அண்ணா மண்ணிலே சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கும் விதமாக போராடுகின்ற எங்களை ஒடுக்கும் விதமாக எங்களுடைய மாநில நிர்வாகம் செயல்படுகிறது. இதையெல்லாம் கண்டு தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கமும் ஊராட்சி செயலரும் அச்சப்பட மாட்டோம், அஞ்ச மாட்டோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக எங்களுடைய மாநில நிர்வாகம் செயல்படுகிறது. எங்களுடைய நோக்கம் அரசாணை மட்டுமே, டேப் திட்டத்தில் இணைக்கின்ற அரசாணை மட்டுமே. உடனடியாக அடக்குமுறையை ஒடுக்குமுறைகளை கைவிட்டு நியாயமாக அரசாணை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அது தற்காலிக பணி நீக்கம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நாளைக்கு நீங்க வருமா ஆயிரம் கூட போலாம். எங்களுடைய பணி அனைவரும் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்படும் எல்லாம் நாங்கள் குடும்பத்தோடு வர இருக்கிறோம். நாங்கள் தொடர்ந்து போராடுவோம்.